மக்கா இப்ப லீவுல தானே மக்கா வந்திருப்பா?
ஆமா தே, மூணு மாசம் லீவ்ல தான் வந்திருக்கேன்.
அப்படியா மக்கா, சரி சரி. கமலா தான் ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தா, என் மவனை பார்த்து ஒன்றரை வருஷத்துக்கு மேலாவதுக்கா, அவனை எப்படியாவது வர சொல்லணும் சீக்கிரமான்னு சொல்லிக்கிட்டே இருந்தா பத்துக்க.
ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி வரும்போதே நான் ரொம்ப நாள் லீவ் போட்டுட்டேன் பாத்தீங்களா தே. அதனால இந்த வருஷம் எனக்கு லீவு சரியா கிடைக்கல பாத்துக்கிடுங்க. இப்பதான் கிடைச்சது, அதனாலதான் உடனே கிளம்பி வந்துட்டேன்.
அதுவும் சரிதான் மக்கா, நீ வர்றது எங்களுக்கும் தெரியாது பத்தியா. உன்னை அங்க ரோட்ல வச்சு பார்த்த உடனே எங்களுக்கே அதிர்ச்சியா தான் இருந்தது பத்துக்க.
ஆமா, அதான் கமலாக்காவுமே அதிர்ச்சியில உறைஞ்சு போய் தானே நின்னாவோ.
ஆமா, அங்க நிக்கிறது கீதாக்கா தானே?
நாலு முடி.
ஆமா மக்கா, கீதாவே தான்.
ஆமா, என்னாச்சு இந்த அக்கா ஏன் இப்படி நிக்காங்க?
அது ஒண்ணுமில்ல மக்கா, நீ இங்கே நில்லு.
ஏத்தே இருங்க தே, ஒரு நிமிஷம் நான் கீதாக்காவை போய் பார்த்துட்டு வரேன்.
ஏ சுபாஷ் மாப்பிள்ள சார் நில்லு, முதல்ல உனக்கு ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போகணும். நீ அதுக்கு இல்லாம கீதாக்காவை பார்க்க போற?
சின்ன பொண்ணக்கா, ஒரே ஒரு நிமிஷத்துல வந்துருவேன், இருங்க.
அவ்வா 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 அவ்வா.
ஆமா, கீதாக்கா தானே? என்ன இது கோலம்? ஏக்கா ஏக்கா
அண்ணனை பாத்தியா, மாமியார பாத்தியா, அவகிட்ட சொன்னியா?
ஏக்கா, நானே இப்பதான்க்கா ஊர்ல இருந்து வாரேன். நான் அண்ணனையும் பார்க்கல, உங்க மாமியாரையும் பார்க்கலையே.
என் பாட்டுக்கு எக பாட்டு பாடுனது யாரப்பா அது?
ஏக்கா.
சுபாஷ்.
ஆமாக்கா, சுபாஷ் தான். ஆமா கீதாக்கா, ஏன்க்கா இப்படி தூண்ல சாஞ்சுக்கிட்டு நிக்கிய? அப்புறம் கையையும் காலையும் கயிறை வச்சு கெட்டி வச்சிருக்கு, ஏன்க்கா?
அது அது வந்து ஐயோ, என் விஷயம் உள்ளூர்ல தெரிஞ்ச மாதிரி வெளிநாட்டுக்கெல்லாம் இப்ப பரவிரும் போலுக்க. சரி, இவங்கிட்ட எதையாவது சொல்லி சமாளிப்போம். சுபாஷ் நல்லா இருக்கியா?
ஏக்கா நான் நல்லா இருக்கேன்க்கா. நீங்க ஏன்க்கா இப்படி நிக்கிய, கயித்தை வச்சு கெட்டி வச்சிருக்கு, அதுக்கு சொல்லுங்க பதிலு.
ஐயையோ, இவன் எந்த ரூட்ல போனாலும் அதே கேள்வியில தானே நிக்கியான். அது ஒண்ணுல சுபாஷ், நாங்க எல்லாரும் கண்ணாமூச்சி விளையாடிக்கிட்டு இருக்கோம்.
என்னது கண்ணா மூச்சி விளையாடிக்கிட்டு இருக்கேலா? அதுக்கு ஏன்க்கா உங்களை இப்படி கெட்டி வச்சிருக்கு?
ஒரு கேள்விக்கு ஒரு பதில சொன்னா கேள்வி மேல கேள்வியா கேட்டுக்கிட்டு இருக்கானே. கமலாக்கா மகங்கிறத அடிக்கடி ப்ரூவ் பண்ணிட்டே இருக்கா. கமலாக்கா தான் ஒரு கேள்வியை கேட்ட உடனே பத்து கேள்விய வரிசையா கேப்பாவோ. சுபாஷ், கண்ணாமூச்சில இதுவும் ஒரு வகையான கண்ணாமூச்சி விளையாட்டு பத்துக்க. ஆமாட்டி, கைத்த வச்சு கெட்டி நீ கண்ணாமூச்சி ஆட்டம் விளையாடிக்கிட்டு இருக்கியா? கண்ணாமூச்சி.
சரிக்கா, அது என்ன உங்க கண்ணுல எல்லாம் காயம் பட்ட மாதிரி இருக்கு?
அதான் சொன்னோம்ல சுபாஷ், கண்ணாமூச்சின்னு. அதான் கண்ணுல, ஐயோ என்னத்த சொல்ல,
ஃபுல்லா சொல்லி முடிங்கக்கா கண்ணா மூச்சி விளையாட்டுல.
ஐயோ இவன் வேற வாயை திறந்து சொல்லாமட்டி, கண்ணு மட்டும் தெரியாம கண்ணாமூச்சி விளையாடுனதுனால கண்ணுல கலர் ஆயிட்டேன்னு சொல்லாமட்டி.
பார்வதி ஆச்சியோ, நல்லா இருக்கீங்களா?
யாத்தாடி கமலாவுக்கு மவன் தானே?
ஆமா ஆச்சி, நானே தான். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மக்கா, நீ எப்படி மக்கா இருக்க?
நானும் நல்லா இருக்கேன் ஆச்சி. என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இரு மக்கா. வெளிநாட்டுக்கு போனாலும் நீ இன்னும் மாறவே இல்லையே மக்கா. பெரியவங்களுக்கெல்லாம் கொடுக்கப்பட்ட மரியாதையை நீ கரெக்டா கொடுக்கிய.
என்ன ஆச்சி, வெளிநாட்டுக்கு போனாலும் நான் நான் தானே. பழக்க வழக்கத்தை எல்லாம் மாத்த முடியுமா ஆச்சி?
சரிதான் மக்கா. அம்மா, உங்க அம்மா நீ இப்படி வாரேன்னு ஒரு வார்த்தை கூட எங்ககிட்ட சொல்லலையே.
ஆச்சி, நான் வாரேன்னு எங்க அம்மா கிட்டயே நான் சொல்லல.
அட அப்படியா மக்கா? இப்ப உங்க அம்மைய பாத்தியா?
ஆமா ஆச்சி, பாத்துட்டு தான் வரேன். உங்களுக்கு உடம்பு கிடம்பெல்லாம் நல்லா இருக்காச்சி, ஒன்னும் பிரச்சனை இல்லையா?
உன்ன மாதிரி பேராண்டி எல்லாம் இருக்கும்போது மனசு சந்தோஷமா தானே மக்கா இருக்கு. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, நல்லா இருக்கேன்.
ஆச்சி, மருந்து மாத்திரையெல்லாம் ஏதாவது வாங்கணும்னா சொல்லுங்க ஆச்சி, நான் வாங்கி கொண்டு வந்து தாரேன்.
ஆ சரி மக்கா, நீ கேட்டதே எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? எவ்வளவு சம்பாத்தியம் பண்ணினாலும் அந்த மரியாதை கொடுக்கப்பட்டது எல்லாத்தையும் மறக்காம அப்படியே இருக்க பத்தியா மக்கா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க உள்ள சில சில்லாட்டைகள்ல என்ன வறுத்து வருதாளவோ தெரியுமா?
என்ன ஆச்சி சொல்லுதிய?
நான் என்னத்தை போட்டு சொல்ல?
ஏக்கா, கண்ணாமூச்சின்னு சொல்லுதியா, ஒத்தையிலேயே விளையாடுதியா?
அது அது சுபாஷ், கண்ணாமூச்சி கண்ணாமூச்சி எப்படி ஒத்தையில விளையாட முடியும்? பரிமளா பாட்டி, அப்புறம் பொண்ணு தாய் பாட்டி, அப்புறம் நிக்க உள்ள பார்வதி பாட்டி, நாங்க எல்லாரும் சேர்ந்துதான் விளையாடுறோம் பாத்துக்க.
ஓஹோ, எல்லாருமா சேர்ந்துதான் கண்ணாமூச்சி விளையாடுதேளா? சரி சரி. ஆமா, பார்வதி பாட்டி இங்க இருக்காவோ, பரிமளா பாட்டி பொண்ணு தாய் பாட்டி எல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு போகலையா ஏக்கா?
ஆஹா, நாம எதையாவது ஒண்ணு சொல்லி சமாளிக்கலாம்னு பார்த்தா இவன் கேள்வி மேல கேள்வியை கேட்கானே. அதான் பேராண்டி கேட்காமல கண்டுபிடிக்கிறதுக்கு போகலையா கண்ணா மூச்சி விளையாட்டுல? ஐயோ, எல்லாருமே சேர்ந்து என்ன கொடுமைப்படுத்துது அவள. ஐயோ கடவுளே. சொல்லுட்டி, வாயை திறந்து பதில சொல்லு. பரிமளத்தையும் பொண்ணு தாயையும் கண்டுபிடிக்கிறதுக்கு போகலையா?
பரவாயில்லக்கா, நீங்க வயசானவங்கள நல்லா சந்தோஷமா வச்சுக்கலாம்னு தானே இப்படி கண்ணாமூச்சி விளையாட்டுலாம் விளையாடுதிய.
Yes, absolutely. ஆமா, ஆப்ப சட்டி. ஏன் பேராண்டி, இந்த சில்லாட்டதான் உளறிட்டு கிடக்காங்க, நீயும் அதை கேட்டுக்கிட்டு இருக்கிய. பரிமளமும் பொண்ணு தாயும் சொர்ண கிழவிய சமாதி கட்ட போயிருக்காவோ. ஏ கிழவி, வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கப்பட்ட பையன்கிட்ட சொல்ல வேண்டிய கதையா இதெல்லாம்? யாமட்டி அவன் சீமையில இருந்து வந்தாலும் ஏன் பேரமட்டி?
ஏக்கா அதெல்லாம் இருக்கட்டும், காயத்ரி மணி என்ன, அப்புறம் காய்ச்சலுக்குள்ள மாத்திரை ஏதாவது வாங்கிட்டு வரணுமாக்கா?
ஏமக்கா அப்படி கேக்கா?
இல்ல, கண்ணுல கலரு பயங்கரமா இருக்க, அதுக்குதான் கேட்டேன்.
அது அது வந்து கலரு.
கலர் தான்க்கா, ஒத்த கண்ணோட அடிச்சிருக்காவோ பத்தியலா, அதான் ஒரு கண்ணுல மட்டும் ரவுண்டா கலரா இருக்கு.
அது கண்ணாமூச்சி கண்ணாமூச்சி விளையாட்டுல.
கண்ணா மூச்சிதான்க்கா, கண்ணா மூச்சியே தான்.
ஐயோ, இவன் என்ன சொல்லுதான்?
கீதாக்கா, எனக்கு எங்க அம்மா சின்ன வயசா இருக்கும் போதே காது குத்திட்டாவோ. எனக்கு என்னவோ உங்களை பத்தி எல்லாம் தெரியாத மாதிரியும் நான் என்னமோ வெளிநாட்டிலேயே பல வருஷம் இருந்த மாதிரியும் பேசிக்கிட்டு இருக்கிய.
அது சுபாஷ்,
நானே தான்க்கா. அடி பயங்கரமா விழுந்திருக்கு போலுக்க, கை கால் கெட்டும் பயங்கரமா இருக்க.
அது அது சுபாஷ் தம்பி, நீ எதுவும் தப்பா நினைக்காத. அதான் நாங்க எல்லாருமா சேர்ந்து கண்ணாமூச்சி விளையாடிக்கிட்டு இருக்கோம்னு சொன்னோம்ல.
ஏக்கா, உங்க ரீல அந்து போச்சு, எனக்கு எல்லாம் தெரியும். அதான் சொன்னோம்ல, எனக்கு சின்ன வயசுலயே காது குத்திட்டா ஒண்ணு. உங்களை பத்தி எனக்கு தெரியாமலாக்கா இருக்கு. ஆச்சிமாரல் கிட்ட கண்ணாமூச்சி விளையாடி பயங்கர அடி வாங்கின மாதிரிலாம் இருக்கு.
கரெக்டா சொன்ன மக்கா.
ஏக்கா ஏக்கா, நீங்க இன்னும் மாறவே இல்ல.
நான் என்னத்த சொல்ல, நானே மாறிட்டாலும் ஐயோ இவளுக்கு ஏதோ பைத்தியம் பிடிச்சு போச்சு, இப்ப ஐ பிடிச்சு போச்சுன்னு சொல்லுதாவோ. பழையபடி இருப்போம்னு இருந்தா இப்படி எல்லார்கிட்டையும் அடி வாங்க வேண்டியதா இருக்கு.
ஏக்கா, கொஞ்சமாவது திருந்தலாம்லாக்கா.
நானும் திருந்தலாம்னு தான் நினைக்கேன். ஆனா சந்தர்ப்ப சூழ்நிலை எல்லாம் என்ன திருந்த விடாம பண்ணுது. நான் என்ன செய்ய? சுபாஷ், என் மக்கா ஆள காணலையே. ஐயோ, அப்போ என் மகன் வாசல்ல வந்து நிக்க மாதிரி என்ன கனவா கண்டேன்? பகல்ல கண்ட கனவு பலிக்காத.
கமலாக்கா என்னாச்சு?
chinna ponnu, என் மகன் வாசல்ல வந்து நிக்க மாதிரியும் நீங்க எல்லாரும் என்ன ஆரத்தி எடுத்துட்டு வா உன் மவனுக்குன்னு சொன்ன மாதிரியும் கனவு கண்டிருப்ப போல chinna ponnu. என்ன கமலா, கனவு கண்டியா? ஆமாக்கா, மத்தியானம் வயிறு நிறைய பழைய கஞ்சி குடிச்சுக்கிட்டு படுத்தனா அந்தால பகல்லே கனவு கண்டிருக்கும் போலுக்கு. என் மகன் வாசல்ல வந்து நிக்க, ஆரத்தி எடுத்துட்டு போவோம்னு வந்து நிக்க பாருங்கக்கா.
ஐயோ ஐயோ, ஏ கமலாக்கா, நீங்க கனவுலாம் ஒண்ணும் காணல.
ஏ ஒண்ணு பார்த்தா எங்களுக்கு சிரிப்பு தான் வருது. இப்படி கண்ணீரை போட்டு வடிக்காத. நீ ஒண்ணு கனவு காணல, உன் மகன் தான் வந்திருக்கான்.
ஏக்கா சந்தேகம் இருந்தா பின்னாடி திரும்பி பாருங்கக்கா, கார் எல்லாம் நிக்கி. காருக்குள்ள உங்க மகன் வெளிநாட்டுல இருந்து கொண்டு வந்த பெட்டியெல்லாம் இருக்கு, பாருங்கக்கா.
ஆமா, காரு, காருக்குள்ள பெட்டி. அப்ப என் மவன் எங்க?
அங்கே பாருங்க.
எங்க? உன் மகன் வந்தது வராததுமா முதல்ல நாலு மணி தானே போய் பார்க்க போயிருக்கான். என்னக்கா சொல்றீங்க? என் மகன் அந்த கூறுகட்ட நாலு முடிய பார்க்க போயிருக்கானா? ஆமா கமலா, கோவப்படாத. பார்வதி பாட்டி வீட்ல வாசல்ல கெட்டி வச்சிருக்கல அவள, அவ பார்க்க போயிருக்கான். அட ஆமா, அந்த கூறுகட்டவன் அங்கெல்லாம் நிக்கான். லேய், ஏ சுபாஷே.
அப்புறம் கீதாக்கா சொல்லுங்க, பேண்டேஜ் ஏதாவது வாங்கணுமா?
ஐயோ ச்சே, ஊருக்கு வந்த இந்த பயகிட்டையும்ல நம்ம அசிங்கப்பட்டுட்டோம். கடவுளே, உனக்கு கண் இல்லையா?
கண்ணுல ஒரு கண்ணுல தானக்கா அடிபட்டு இருக்கு. கண்ணா மூச்சி ரே ரே கண்டுபிடி யாரே.
ஐயோ ஐயோ, எவ்வளவு தூரம் அசிங்கப்பட வேண்டியதா இருக்கு. ஆமாக்கா பேராண்டி, வாசல்லே நின்னுகிட்டு இருக்கியா, வீட்டுக்குள்ள வா.
யாச்சி, எங்க அம்மா கூப்பிடுறது உங்க காதுல விழலையா?
அவ கூப்பிடுவா மக்கா, முதல்ல என் வீட்டுக்கு தானே வந்திருக்கா, வீட்டுக்குள்ள வாயா.
ஆச்சி, இன்னும் மூணு மாசம் உங்க ஊர்ல தான் இருக்க போறேன். இன்னொரு நாள் வாரேன்.
ஆ சரி மக்கா. ஏலா சுபாஷ்,
என்ன வாரேம்மா, கீதாக்கா கிட்டதான் பேசிக்கிட்டு இருக்கோம்ல.
ஐயோ பேசுனது போதும்னு விட மாட்டேன் போலுக்கு.
ஏக்கா, அப்புறம் நாட்டு நடப்பு, நம்ம தெரு நடப்பு எல்லாம் எப்படி இருக்கு?
அது அது சுபாஷ்,
ஏக்கா, நாட்டு நடப்பு, நம்ம தெருவுல உள்ள நடப்பு, அப்புறம் இன்னைக்கு யார் வீட்டுல என்னென்ன குழம்பு கூட்டு கறின்னு ஒரு பெரிய லிஸ்ட போட்டு கொண்டுட்டு வாங்க. என்ன?
என்னது நான் லிஸ்ட் போட்டு கொண்டுட்டு வரணுமா?
ஆமாக்கா, ஊருக்கு வந்து ஒன்றரை வருஷத்துக்கு மேல ஆகுது பத்தியலா, அதனால கொஞ்சம் விஷயம் எல்லாம் மறந்து போச்சு. அதனாலதான்க்கா உங்ககிட்ட ஞாபகப்படுத்துறதுக்காக கேக்கே.
ஆமா, ஒன்றரை வருஷத்துல முக்காவாசிய மறந்து போயிட்டானா. ஆனா நம்மள மட்டும் மறக்கவே இல்ல பாரு.
ஏக்கா, அது எப்படிக்கா உங்களை போய் மறக்க முடியுமா? இந்த தெருவே கொஞ்சம் கலகலப்பா இருக்குன்னா அதுக்கு முக்கிய காரணமே நீங்க தானக்கா.
ஆஹா, இவன் நம்மள பெருமையா சொல்லுதானா இல்லனா கிண்டல் அடிக்கானான்னு தெரியலையே. வந்ததும் வராததுமா நம்ம கிட்ட வம்பு இழுக்கானே. ஏற்கனவே வாயை கொடுத்துதாங்க மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு நிக்கும். இவங்கிட்டையும் எதுவும் சொல்லாண்டம்மா, பேசாம நிப்போம். போமாக்கா, உங்க அம்மா வீட்டு வாசல்ல ஆரத்தியோட நின்னுகிட்டு இருக்கா.
சரியாச்சி, நான் அப்புறம் வரேன். என்ன
ஆ சரி மக்கா.
கீதாக்கா, போயிட்டு வரேன்.
ஆ சரி போ, போயிட்டு வா.
ஐயோ ஐயோ, கீதாக்கா மட்டும் என்னைக்குமே மாற மாட்டாவோ.
இல்ல அவகிட்ட என்னத்தெல்லாம் உனக்கு பேச்சு வேண்டி கிடக்கு, இங்க வாடா.
நான் வாரேம்மா.
யாத்தாடி, நீல கலர் காரு என்ன அளவோல பளிச்சு பளிச்சுன்னு மின்னுது. வெளிநாட்டுல இருந்து கார்லயே வந்திருப்பான் போலுக்க. என்னடி நாலு முடி சடவா இருக்கு, மோர் வேணும்னா கேட்கா என்கிட்ட. ஐயோ ஐயோ, வாயை திறக்க விட மாட்டேங்காவல. ஏ பாட்டியோ, நான் ஒண்ணு உங்ககிட்ட மோர் கேட்கல, சுபாஷ் வாங்கிட்டு வந்த காரை பத்தி சொல்லிட்டு இருக்கேன். வயசான காலத்துல உங்களுக்கு காதும் சரியா கேட்க மாட்டேங்குது. ஏட்டியா, அப்ப நீ என்ன பார்த்து செவிடுனா சொல்லுதா? ஏ மக்கா மலரி, அந்த சட்டை எடுத்து அடுப்புல வை. என்ன பார்த்து செவிடுன்னு சொல்லுதா மக்கா? இவன் வாயில சூடான சட்டப்பைய வச்சு இழுக்கணும். ஆத்தி, சட்டப்பைய வச்சு வாயில இழுக்க போறாவளா? கடவுளே, இனி கொஞ்ச நேரத்துக்கு நான் வாயே திறக்க மாட்டேம்மா. புது காரு என்ன அளவோல பளபளன்னு மின்னுது. காருக்குள்ள வெளிநாட்டுல இருந்து கொண்டுட்டு வந்து பெட்டியெல்லாம் வச்சிருக்கானே. ஐயோ, இவன் வாராம்னு முதலே தெரிஞ்சிருந்தா கமலாக்கா கிட்ட வம்பு இழுத்திருக்க மாட்டேனே. வெளிநாட்டு பொருள் நமக்கு ஒண்ணும் கிடைக்காது போலுக்க. ஆமாட்டி, உன் லட்சணத்துக்கு வெளிநாட்டு பொருள் கேக்குதா? வெளிநாட்டு பொருள். ஏன் கமலா, நாலு முடி உங்க எல்லாரையும் பார்த்து கண் போர் வைக்க. சீக்கிரமா வந்து இவ காலடி மண் எடுத்துட்டு போய் உன் மவனுக்கும் உன் வீட்டுக்கும் தடவி போடு. யாத்தாடி, நம்மள சுத்தி ஒரு பெரிய சதியே நடக்க.
ஏல, நான் உன்னங்க வாசல்ல தானே நிக்க சொன்னேன், நீ என்னத்துக்கு அங்க போன? அது அந்த கேடு கெட்டவ கிட்ட போய் நின்னு பாடு பேசிட்டு வரா.
ஏம்மா சும்மா அந்த அக்காவை பத்தி ஏசிக்கிட்டு இருக்காதம்மா. அந்த அக்கா இருக்கிறதுனாலதானே நம்ம தெருவே கொஞ்சம் கலகலன்னு இருக்கு.
ஆமா ஆமா, அவ இருக்கிறதுனாலதான் கலகலன்னு இருக்கு.
பாத்தியம்மா, நீயே சொல்லுதா?
பேசாம இருல, வயித்தெரிச்சல கிளப்பாத. ஏ கமலா, மவன் கிட்ட கோவப்படாத. பின்ன பாருங்கக்கா எப்படி பேசிட்டு இருக்காம்னு. சரி விடு, மவனுக்கு ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போ. ஊரு கண்ணு, உறவு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு,
அதுலயும் முக்கியமா நாலு முடி கண்ணு.
ஆ நாலு முடி கண்ணு, அந்த கண்ணு இந்த கண்ணு நொல்ல கண்ணு எல்லாம் போகட்டும். மாமக்கா வீட்டுக்குள்ள.
ஆ சரிம்மா.
ஏக்கா நீங்களும் வீட்டுக்குள்ள போங்க, நான் வாரேன். கமலா, பிள்ளைகளும் எல்லாம் வீட்டுல தான் இருக்கா பாத்துக்க, நான் சாயங்காலம் வரேனே. ஏக்கா கொஞ்சம் இருங்கக்கா, என் மவன் இப்பதானே வந்திருக்கான். அதுக்குதான் சொல்லுதேன் கமலா, சுபாஷ் இப்பதானே வந்திருக்கான். அவனுக்கு வந்ததுல கொஞ்சம் சடவா இருக்கும், கொஞ்ச நேரம் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்கட்டும். சுபாஷ் கொஞ்சம் தூங்கி ரெஸ்ட் எடு, நான் உனக்கு பிடிச்ச மீன் கறி எடுத்துட்டு வரேன்னு.
ஆ சரி தே.
இந்த நாலு மணி இருக்காள, என்ன வருத்து வாராமா. சை, அவள ஒரு மனுஷியா.
ஏக்கா அப்ப நம்ம போவோமா? என் மவனும் இந்த நேரம் தூங்கி முழிச்சிருப்பான்.
ஆ சரி chinna ponnu போவோம். மக்கா வெளியே நிக்காத, வீட்டுக்குள்ள போ.
ஆ சரிங்க தே. பார்வதி பாட்டி அவங்க வீட்டுல தனியா தானே இருக்காங்க. ஆனா வீட்டுக்குள்ள இருந்து யார்கிட்டயோ பேசுன மாதிரி சத்தம் கேட்டுச்சு. ம் சரி வீட்டுக்குள்ள போவோம்.
ஏடி நாலு முடி, என் மாப்பிள்ளைய பாத்தியா? என் மாமியா கிட்ட சொன்னியான்னு சுபாஷ் கிட்ட சொன்னேன்ல, அவன் சொல்லி அனுப்பியிருக்கான் பாருடி. வந்துட்டியலா? எனக்காக வந்துட்டியலா? எனக்கு தெரியும் ஏதே, நமக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் என் மருமகளுக்கு ஒரு பிரச்சனைனா மொத ஆளா வந்து நிப்பேன்னு வந்து நிக்கிய பாருங்க, அங்க நிக்கியதே. ஏக்கா பெரிய தப்பு பண்ணிவிட்டியக்கா. என்ன சொல்லுத கிரிஜா? என்ன சொல்லுத கிரிஜாவா? பின்ன மருமகளுக்கு ஒண்ணுனா மாமியார் மொத ஆளா வந்து நிக்க மாட்டாங்களா? எனக்கு நடந்த அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் தட்டி கேட்கறதுக்கு வேற வந்திருக்காவோ? கேட்டதுக்கு பதில சொல்லுங்க பாட்டியோ. ஏ கிரிஜா, உன் மருமக என்னென்ன வேலையெல்லாம் பார்த்தா தெரியுமா? அது எனக்கு தெரியாமலா இருக்கு. அதுக்குன்னு இவ்வளவு பெரிய தப்பு பண்ணிவிட்டீங்களா? என்ன இப்படி பேசுத கிரிஜா? பின்ன என்னக்கா, இவ கையையும் காலையும் கட்டி வச்சிருக்கேல, முதல்ல அவ வாயெல்லாம் கட்டி இருக்கணும் நீங்க. இது என்னது நீங்க எனக்காக பேசுவேன்னு பார்த்தா இப்படி உல்டாவா பேசுதியா? பின்ன என்னடி, வீட்டை விட்டு வெளியே நடைய தாண்டப்படாதுன்னு சொல்லிருக்கேன், யார் வீட்லயும் போய் சோறு வாங்கி திங்கப்படாதுன்னு என் மகன் சொல்லிருக்கான். அதையெல்லாம் கேட்காம நீ பாட்டுக்கு தெரு தெருவா வீடு வீடா அலைஞ்சுகிட்டு இருக்க. இது நடந்தது என்னன்னா எல்லாம் தெரியுமிட்டி. பரிமளாக்காவும் பொண்ணு தாயாக்காவும் என்கிட்ட வந்து சொன்னாவோ, அதை கேட்டுட்டு தானே வந்திருக்கேன். ஆஹா, பரிமளா பாட்டி பொண்ணு தாய் பாட்டி என் மாமியார்ட்ட போட்டு கொடுத்துட்டேடா. போட்டு கொடுக்கலடி, நீ என்ன காரியம் பண்ணேன்னு எங்க கிட்ட விளக்கமா விளாவரியா சொல்லிட்டு போனாவோ. நீ எல்லாம் ஒரு மனுஷியாடி, உன்னால எனக்கு மான மரியாதை எல்லாம் போயிரும் போலுக்க. உங்க மருமகளை பத்தி அப்படி எல்லாம் சொல்லாதீங்க. வாய மூடிட்டி பேசுதா பாரு பேச்சு. வீட்ல என்ன நடக்கு ஏது நடக்குன்னு உனக்கு கவலை இல்ல, உனக்கு ஊர் பாடெல்லாம் தேவையாட்டி. அந்த சொர்ணக்காரி கூட சேராத, வீட்டு வாசல மிதிக்காதன்னு ஆயிரத்தி எட்டு நேரம் உன்கிட்ட சொன்னனே, உன் காதுல விழுந்தாட்டி. ஏதே ஏதே அது அது வந்து வாய மூடல, எல்லாம் ஒன்னாலதான்.
எம்மா எம்மா நான் என்னம்மா பண்ணுனேன்? என்ன போட்டு ஏசிக்கிட்டு இருக்கா?
என்ன பண்ணினியாவா? பொண்ணு பார்க்க போன அன்னைக்கே எனக்கு பொண்ணை பிடிக்கல, இவள நம்ம குடும்பத்துக்கு லாய்க்கப்பட மாட்டா, சரி வர மாட்டா, வேண்டாம்னு சொல்லிட்டு வரேன்னு சொல்லியிருக்கேன். ஆனா நீ நீ என்னடா பண்ணுன?
எம்மா உனக்கு தான் பொண்ணை பிடிக்கலன்னு சொன்னா, ஆனா எனக்கு பிடிச்சிருந்துலாமா?
ஆமா பிடிச்சிருந்ததா, பெருசா பிடிச்சிருந்தது. அதனாலதான் இப்ப பேயாட்டம் நம்மள புடிச்சுக்கிட்டு நம்மள விட்டு போய் தொலைய மாட்டேங்கா. அப்புறம் என்னத்த சொன்ன? இனிது இனிது காதல் இனிது, காதலுக்கு மரியாதை, காதலுக்கு கோட்டை, காதல் அழிவதில்ல, காதலுக்கு கண்ணு இல்ல, காலமெல்லாம் காதல் வாழ்க அப்படின்னு அவகிட்ட டயலாக விட்டு இவள கல்யாணம் முடிச்சு கூட்டிட்டு வந்தியால. ஆச்சி அதெல்லாம் டயலாக் இல்ல, நம்ம தமிழ் சினிமால வந்த படத்தோட பேரு. என்னமக்கா சொல்லியா? படத்தோட பேரா? ஆமா ஆச்சி, இது எல்லாமே தமிழ் படங்களோட பேரு. அட பாவி, ஏல என்னமோ என் பொண்டாட்டிய பார்த்து இப்படி எல்லாம் டயலாக் அடிச்சே, அவ என்ன கல்யாணம் பண்ணிக்கிட சம்மதம்னு சொன்னா, அப்படி இப்படி எல்லாம் என்கிட்ட சொன்னா?
ஏம்மா அது என் பொண்டாட்டி மேல இருந்த லவ்ல சொன்னதுமா.
லவ்ல சொன்னியா கிவ்ல சொன்னியா? படுபாவி, என்னமோ நீயே சொன்ன மாதிரி என்கிட்ட சொன்ன. படத்துக்கு பேர எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சுட்டு வந்திருக்க, அதையும் நம்பிலாம் இவன் உன் கூட வந்திருக்கா.
ஏமா அது நான் ஒண்ணு அவளை ஏமாத்தலமா. இந்த மாதிரி படத்தோட பேரெல்லாம் சொல்ல சொன்னதே அவதாமா.
ஆமா, இவளுக்கு படத்தோட பேரெல்லாம் சொல்லதுக்கு பதிலா சோத்தோட பேரெல்லாம் சொல்லிருக்க வேண்டியது. எலுமிச்சை சோறு, புளிச்சோறு, மீன் சோறு, கறி சோறுன்னு. இது நீங்க என்கிட்ட அப்படி சொல்லிருந்தீங்கன்னா உங்க காலடியிலேயே நான் விழுந்து கிடந்திருப்பேனே, உங்க காலடியிலேயே நான் விழுந்து கிடந்திருப்பேனே. எதுக்கு டீ காலை வாரி விடுறதுக்கா? இங்க பாரு, வீட்டை விட்டு வாசலை தாண்டப்படாதுன்னு உன்கிட்ட சொன்னேன். இனி என் வீட்டு வாசப்படி நீ மிதிக்கப்படாதடி, அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன். ஆமா அத்தா,
அத்தானா அத்தான், வாய மூடிட்டி. தெருவுல இருக்கப்பட்ட எல்லாரு கூடயும் சண்டை. என்ன மனுஷன்னு எனக்கே தெரியலட்டி. நீ பேசுறத எல்லாத்தையும் காது கொடுத்து கேட்கப்படாதுன்னு தானே இப்படி தலையில முக்காடு போட்டுட்டு நான் சுத்துதேன். உன்னை கெட்டுனதுக்கு பதிலா ஒரு ரெண்டு கிலோ அரிசியை கட்டியிருந்தா கூட நான் பொங்கியாவது தின்னிருப்பேன் டி. யாச்சியோ இவளை மட்டும் கெட்ட அவுத்து விட்டுறாதிய, இவ இங்கே நிக்கேட்டு. இப்படி தூண்ல கெட்டி வச்சிருக்கிறதுக்கு வாடகை என்னன்னு மட்டும் சொல்லுங்க. மாசம் மாசம் இல்ல இல்ல டெய்லியும் கூட வந்து உங்க கையில தந்துட்டு போறேன். ஆனா இவளை மட்டும் கைத்த அவுத்து விட்டுறாதியாச்சியோ.
காதலுக்கு மரியாதை, காதல் கோட்டை, காலமெல்லாம் காதல் வாழ்க, காதலுக்கு கண் இல்ல அப்படின்னு சொன்ன வாயாலே இந்த வார்த்தையெல்லாம் சொல்லுதியே.
நான் சொல்லலட்டி, நீ என்ன சொல்ல வச்சுட்ட. ஆச்சியோ எவ்வளவு அட்வான்ஸ்னு சொல்லுங்க, நான் உங்களுக்கு தந்துட்டு போறேன்.
அக்கா, நீ எதுக்கு கவலைப்படாத, உனக்கு எல்லாமே ஃப்ரீ தான்.
என்ன வச்சு காமெடி கீமெடி எதுவும் பண்ணலையே?
ஆமாட்டி, உன்னை வச்சு நாங்க எல்லாரும் காமெடி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். <laughs> காமெடி எல்லாரும் சிரிங்க. <laughs>
என்ன மக்கா பாத்துக்கிட்டு நிக்க? அதான் அண்ணன் சொல்லுவாம்ல, நல்ல வாய் விட்டு சிரி. சரி ஆச்சி.